சந்திப்பு சிறுகதை. ஆசிரியர் ரங்கராஜன் அவர்கள். அன்று ராமச்சந்திரனுக்கு அவன் தகப்பனாரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவனுக்காக வந்த ஜாதகங்களில் மேல காவிரியிலிருந்து வந்த ஜாதகம் அவன் ஜாதகத்துடன் நன்கு பொருந்துவதாகவும் பெண் கண்ணுக்கு நன்றாக இருப்பதாகவும் முடியுமானால் ஒரு நடை 2 நாள் லீவு எடுத்துக்கொண்டு பெண்ணை பார்த்துவிட்டு போகும்படியும் எழுதியிருந்தார். ராமச்சந்திரன் சென்னையிலே ஒரு கம்பெனியில் உதவி மேனேஜர். மாதம் 200 ரூபாய் சம்பளம். நல்ல அழகன், அத்துடன் குணசாலி. ஒரு தப்பு தண்டாவுக்கும் போக மாட்டான். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பவன். எல்லாவற்றுக்கும் மேலாக தாய் தந்தையரை தெய்வம் போல கருதுபவன். பெற்றோர்கள் பார்த்து எந்த பெண்ணை கல்யாணம் செய்து வைத்தாலும் கட்டிக்கொள்ள சித்தமாக இருந்தான் அவன். அவர்கள் பார்த்து பெண் நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் போதாதா? தான் வேறு எதற்காக ரயில் செலவு பண்ணிக்கொண்டு அவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று முதலில் நினைத்தான். ஆனால் அவன் ஆஃபீஸ் மேனேஜர். என்னப்பா விவாகம் உனக்கா உன் பெற்றோர்களுக்கா? அவர்கள் சொல்லுவது மட்டும் போதுமா? உன் கண்ணுக்கும் மனதுக்கும் பிடிக்க வேண்டாமா? மாற்றக்கூடிய காரியமா ஐயா இது? போயும் போயும் ஒரு 10 ரூபாய் ரயில்காரன் சாப்பிடுவதால் குடிமுழுகியா போய்விடும் என்று மேலும் ஏதேதோ சொல்லி அவனை கும்பகோணத்துக்கு அனுப்பிவிட்டார். அன்று புதன்கிழமை, முகூர்த்த நாள். பெற்றோர்களுடனும் தங்கையுடனும் ராமச்சந்திரன் மேல காவிரிக்கு பெண் பார்க்க போனான். உள்ளே விசாலமான கூடத்திலே அவர்கள் நால்வரையும் வரவேற்று உபசரித்தார் பெண்ணின் தகப்பனார் நாகராஜையர். முதலிலே டிஃபன் ஐட்டம் ஆயிற்று. பிறகு சம்பிரதாயத்துக்காக ஏதோ பேசிவிட்டு, அம்மா ஜானகி வா, எல்லோருக்கும் நமஸ்காரம் பண்ணுமா என்றார் நாகராஜையர். பட்டுப்புடவை சலசலக்க அடக்க ஒடுக்கமாக ஜானகி எல்லோருக்கும் நமஸ்காரம் செய்தாள். ராமச்சந்திரனை நமஸ்கரித்துவிட்டு எழுந்தபோதுதான் அவன் கண்களும் அவள் கண்களும் சந்தித்தன. அவ்வளவுதான். ராமச்சந்திரனுக்கு ஷாக் அடித்தது போல இருந்தது. அவளும் அதே நிலையை அடைந்திருக்க வேண்டும். அவள் முகம் குப்பென்று சிவந்து விட்டது. உடம்பு முழுவதும் ஒரு தரம் வியர்த்து நனைந்தது. சரையிலென்று வேகமாக உள்ளே போய் மறைந்து கொண்டாள். ராமச்சந்திரன் புத்திசாலி. தன் உள்ள கிளர்ச்சியை அடக்கிக் கொண்டு சலனமின்றி உட்கார்ந்திருந்தான். ராமச்சந்திரன் தகப்பனார், எங்களுக்கு பெண் பிடித்துவிட்டது, பையனுக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தன் மகன் முகத்தை பார்த்தார். அந்த முகத்தில் ஒருவித சலனமும் அவருக்கு தோன்றவில்லை. விருப்போ வெறுப்போ அந்த முகத்திலிருந்து அவரால் காண முடியவில்லை. சரி, நாங்கள் புறப்படுகிறோம், விவாகத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டே அவர் எழுந்தார்.
நாகராஜ ஐயரும் வாசல் வரையிலும் போய் அவர்களை வழி அனுப்பிவிட்டு வந்தார். அன்று இரவு போட் மெயிலில் ராமச்சந்திரன் சென்னைக்கு பயணமானான். என்னடா அவசரம், 2 நாள் இருந்துவிட்டுத்தான் போயேன் என்று தாயார் சொல்லியும் கூட கேட்காமல் ஆஃபீஸிலே ரொம்ப வேலையம்மா என்று சமாதானம் சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டான். ரயிலில் உட்கார்ந்ததும் ஒரு நீண்ட பெருமூச்சு அவன் இதயத்தினின்றும் எழுந்தது. ஆஃபீஸ் மேனேஜரை வாயார வாழ்த்தினான். அவரால் அல்லவா தான் அங்கு வந்து பெண் பார்க்கும்படியாக அமைந்தது. அவர் வாய்க்கு சர்க்கரை போட வேண்டும் என்று நினைத்தான். அவனுக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. 2 வருஷங்களுக்கு முன்னால் அந்த பெண்மணி, ஜானகியா அவள் பெயர், பார்த்து இருக்கிறான். அவள்தானா இவள்? சந்தேகம் என்ன, அவளேதான். அப்பொழுது நடந்த சம்பவம் ஒன்றை மீண்டும் அவன் மனம் அவனுக்கு நினைவு ஊட்டியது. ராமச்சந்திரன் சினிமாவுக்கு ஆடிக்கு ஒரு தரம், ஆவணிக்கு ஒரு தரம் தான் போவான். ஏதோ ஒரு தேட்டரில் பல வாரங்களாக ஒரு தெலுங்கு படம் ஓடிக்கொண்டு இருந்தது. ரொம்ப நல்ல படம் சார், நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம் சார் என்று நண்பர்கள் ஒரு முகமாக அபிப்பிராயம் சொன்னதன் பேரில் ஒரு நாள் அந்த படத்துக்கு போனான். அவன் போன போது படம் ஆரம்பமாகி கால் மணி ஆகிவிட்டது. விளக்குகள் அணைந்து இருட்டாக இருந்தது. காலியாக இருந்த ஏதோ ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தான். சில வினாடிகளுக்கு பிறகு மல்லிகை பூவின் மெல்லிய சுகந்தம் அவன் மூக்கில் தாக்கியது. சிலரை போல அநாகரீகமாக அடிக்கடி இடத்தை மாற்றுவது, அப்படியும் இப்படியும் திரும்பி திரும்பி பார்ப்பது முதலிய வழக்கம் அவனுக்கு கிடையாது. அதே பிரகாரம் அன்றும் நேரே படத்தை பார்த்து கொண்டிருந்தான். இடைவேளையின் போது விளக்குகள் மீண்டும் எரியத் தொடங்கின. அப்பொழுதுதான் தன் பக்கத்தில் அடுத்த நாற்காலியில் இளம் நங்கை ஒருத்தி உட்கார்ந்திருப்பது அவனுக்கு தெரிந்தது. மல்லிகை பூவின் பரிமள சுகந்தம் அவள் கூந்தலில் சூடிய அந்த பூவினால் வந்தது என்பதை உணர்ந்தான். பின்னாலே உட்கார்ந்திருந்த சிலர் தன்னையும் அந்த பெண்ணையும் மாறி மாறி ஒப்பிட்டு பார்ப்பது போல பார்த்த பொழுது அவனுக்கு என்னவோ போல இருந்தது. யாரோ முன்பின் தெரியாத ஒருத்தியின் சமீபமாக தான் உட்கார்ந்து இருப்பது அவனுக்கு எப்படியோ இருந்தது. அப்பொழுதே அந்த சீட்டை விட்டு வேறு இடத்துக்கு போக அவன் மனம் துணியவில்லை. பலர் காண அப்படி செய்வதால் பல சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கும் என்று அவன் கருதினான். அவள் அவனை தவறாக நினைக்கக்கூடாது அல்லவா? விளக்கு அணைந்து காட்சி ஆரம்பமாகும் போது வேறு இடத்துக்கு போய்விட வேண்டும் என்று அவன் திட்டமிட்டான். எத்தனையோ நாற்காலிகள் காலியாக கிடக்கும் பொழுது வேண்டுமென்றே தன் பக்கத்தில் அவன் உட்கார்ந்து விட்டான் என்று அந்த பெண் எண்ணிவிட்டாள். நல்லவனாக இருந்தால் இடைவேளையின் போதாவது வேறு இடத்துக்கு போயிருப்பானே. அவன் அப்படி செய்யாதது அவன் சுத்த போக்கிரியாக இருக்க வேண்டும் என்று அவள் தீர்மானமாக நினைத்துவிட காரணமாகிவிடும். விளக்கு எப்பொழுது அணையும் என்று காத்து கொண்டிருந்த ராமச்சந்திரனுக்கு விளக்கு அணைந்ததும் கிடைக்காதது கிடைத்துவிட்டது போல இருந்தது. தப்பினோம் பிழைத்தோம் என்று நினைத்து கொண்டு வேறொரு நாற்காலியை நோக்கி விரைந்தான்.
படம் முடிந்தது. எல்லோருக்கும் முன்னால் வெளியில் விரைந்து சென்றான். அந்த பெண்ணை தியேட்டர் வாசலில் சந்தித்து தான் அறியாமல் செய்த பிழைக்கு அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள நினைத்தான். ஆனால் வெளியில் வந்த அந்த பெண்ணுக்கு வாசலில் அவனை கண்டதும் ரௌத்ராகாரமாக கோபம் வந்தது. புருவம் துடித்தது. அவன் முகத்துக்கு எதிரே காரி துப்பிவிட்டு வேகமாக அப்பால் போய்விட்டாள். ராமச்சந்திரன் பயந்தே போனான். தான் அங்கு நின்றதை அவள் தவறாக நினைத்து கொண்டு விட்டாள் என்று அறிந்து வேதனைப்பட்டான். ஒன்றும் தோன்றாமல் வீட்டுக்கு போய்விட்டான். அது முதல் அவனுக்கு பெண்களை கண்டாலே ஒரு பயம். அவர்கள் இருக்கின்ற திக்குக்கு ஒரு நமஸ்காரம் என்று தீர்மானித்து விட்டான். நாட்கள் செல்ல செல்ல அந்த சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனதினின்று மறைந்தது. அந்த பெண்ணை அதற்கப்புறம் அவன் பார்க்கவே இல்லை. அவளா இவள்? தன்னை பற்றி தன் நடத்தையை பற்றி கேவலமாக நினைத்து காரி உமிழ்ந்தாளே, அவளா இவள்? விதி எப்படியெல்லாம் சதி செய்கிறது? தன்னை பார்த்த பிறகு தன்னை அவள் மணக்க விரும்புவாளா? ஒரு நாளும் மாட்டாள். அவள் விரும்பாமல் இருக்க தான் அவளை விரும்பி மணப்பது என்பது கூடாத காரியம் என்று நினைத்தவனாக தன் தீர்மானத்தை தன் தந்தைக்கு எழுதிவிட்டான். காரணம் காட்டவில்லை. அப்பா அவர்களுக்கு நமஸ்காரம். மேலக்காவிரி பெண்ணை மணக்க விருப்பமில்லை, மன்னிக்க வேண்டும் என்று சுருக்கமாக ஒரு கடிதம் எழுதி தானே தபாலில் சேர்க்க அதனை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தான். அப்பொழுது தபால்காரன், சார் உங்களுக்கு ஒரு கடிதம் என்று சொல்லிக்கொண்டே ஒரு கவரை அவனிடம் கொடுத்தான். முத்து முத்தாக எழுதிய ஒரு பெண்ணின் கையெழுத்து அதில் இருந்தது. அன்புள்ள இந்த கடிதம் தங்களுக்கு வியப்பை கொடுக்கும். எதிர்பாராதபடி நாம் அன்று சந்தித்தோம். தங்களை பற்றி முன்பு, அதாவது சினிமா பார்த்த அன்று தவறாக நினைத்து விட்டேன். அதனால் தங்கள் மனதுக்கு வேதனையை கொடுத்தும் இருப்பேன். என்னை மணக்க எத்தனையோ பேர் பார்க்க வந்தார்கள். என் மனம் ஒருவர் மீதும் செல்லவில்லை. அது ஆண்டவன் அருள் என்று நினைக்கிறேன். எதிர்பாராதபடி மீண்டும் தங்களையே சந்தித்தேன். தங்களுக்கு மனைவியாகி நான் அன்று தங்களுக்கு இழைத்த அவமானத்துக்கு தாங்கள் அளிக்கும் தண்டனையை ஏற்க காத்து இருக்கிறேன். என் வேண்டுகோளை மறுக்க மாட்டீர்களே? ஜானகி. கடிதத்தை படித்து முடித்த ராமச்சந்திரன் தன் தந்தைக்கு எழுதிய ஆனால் தபாலில் சேர்க்காத அந்த கடிதத்தை சுக்கல் சுக்கலாக கிழித்து எறிந்தான். அவன் மனம் இன்பத்தால் நிறைந்தது. அன்பானவர்களை, ரங்கராஜன் அவர்கள் எழுதிய சந்திப்பு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.